Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நடுவழியில் நின்ற ஸ்கூல் பஸ், நிர்பந்தம் செய்யப்பட்ட சிறார்கள், சர்ச்சையான ஸ்பாட் வீடியோ, கொதிக்கும் மாணவர்களின் பெற்றோர். திருப்பத்தூரில் அவலம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த குறிஞ்சி நகர் பகுதியில் பிரபல தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இதனால் மாணவர்கள் வசதிக்கு தனியார் பள்ளியில் இருந்தே பேருந்துகள் இயக்கப்பட்டு அதற்கு கட்டணமும் மாணவர்களிடம் சேர்த்தே வசூலிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் குறிஞ்சி நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் பள்ளி பேருந்து குறித்த வீடியோ ஒன்று வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் தனியார் பள்ளியின் பேருந்து நடுவழியில் பழுதாகி நிற்கிறது. ஓட்டுநர் முயற்சி செய்தும் ஸ்டார்ட் ஆகாத காரணத்தால் அதிலிருந்த பள்ளி மாணவர்களே கீழ் இறங்கி தனியார் பள்ளி பேருந்தை தள்ளி ஸ்டார்ட் செய்ய முயற்சிக்கின்றனர். பள்ளி சீருடை அணிந்த சிறார்கள் பழுதாகி நின்ற வாகனத்தை தள்ளி ஸ்டார்ட் செய்ய முயன்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சம்பவ இடத்தில் இருந்த நபர் ஒருவர் தனியார் பள்ளி மாணவர்கள் பள்ளி பேருந்தை தள்ளி ஸ்டார்ட் செய்வதை பார்த்து செல்போனில் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இந்த வைரல் வீடியோ குறித்து பேசும் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர் சிலர், தரமான கல்வி மற்றும் வசதிகள் இருக்கும் என்றுதான் தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை படிக்க வைக்கின்றோம். ஆனால் அந்த தனியார் பள்ளியின் பேருந்து வசதியே இப்படி இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாததா? திடீரென நடுவழியில் பேருந்து நிற்கிறது என்றால் அதன் பராமரிப்பு குறித்த கேள்வியும் எழுகிறது. இதற்கு எல்லாம் எப்படி அரசு அதிகாரிகள் அனுமதி கொடுக்கின்றனர்? விரைந்து மாணவர்கள் பள்ளி பேருந்தை தள்ளுவது போல வீடியோ வெளியான தனியார் பள்ளியில் உள்ள பேருந்தின் தரத்தை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். இனி இதுபோன்று மற்றொரு சம்பவம் நடைபெறாது என்று பள்ளி நிர்வாகமும் உறுதியளிக்க வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்தனர். திருப்பத்தூரில் பழுதாகி நின்ற தனியார் பள்ளி வாகனத்தை அந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களே தள்ளி ஸ்டார்ட் செய்ய முயன்றதாக கூறும் சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.